ஓகே, இப்போ பேக் தட்டு வந்து ரெண்டாக மடித்து அந்த கத்திரிங்க கத்திரி இங்கே வச்சு வைக்க சொன்னல.
ம். ம். இந்தாங்க.
ம் இதை ரெண்டாக கட் பண்ணிக்கணும் பேக் தட்டை.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம பேக் தட்டு ரெடி பண்ணுறோம்.
சரிங்க. இது பின்னால் அந்த பட்டி வைக்கிறதுக்கு.
ஆ பட்டி வைக்கிறதுக்கு. இப்போ இதில் உள்ள வெளியே இதை கெட்ட பக்கம், சரியா?
ம். ம்.
இது கெட்ட பக்கம். இந்த கத்திரி எங்கே? கத்திரி இங்கே இருக்குது. ஒன்று, இன்னொன்று.
ம்.
ஆ சரியா?
ம்.
ம் இப்போ வந்து இங்கே தான் வைக்கணும்.
ம்.
இப்போது ஒன்று இங்கேருந்து,
ம்.
சரியா? இதை வந்து இப்படி ரெண்டாக மடித்து இப்படி தைக்கணும்.
ம்.
இங்கே மார்க்கரு கால் இன்ச்சுக்கு, கால் இன்ச்சு அன்றைக்கி தையல் போட சொல்லி கொடுத்தல, கால் இன்ச்சுக்கு இப்படி தையல் ஒரே மாதிரி வரணும், ஒரே மாதிரி வரணும்.
ம். ஆ. ம். ம்.
அது போக பார்த்தீங்கன்னா மூணு துணி ஒரே மாதிரி வரணும், தெரியுதா?
ம். ம்.
மூணு துணி, ஒன்று ரெண்டு மூணு, சரியா?
ம். ரெண்டு, மூணு. ம்.
ஒரே மாதிரி வரணும். ம் இழுத்து கீழே வரை கை வாக்கில் இழுக்கக்கூடாது.
ம்.
ஸ்டூல் நல்லா உட்காந்துக்க, ஆடுது பாரு ஸ்டூலு. ஆ பாதி தான் உட்காந்துருக்கு.
ம்.
அப்புறம் எந்திரிக்கும்போது கீழே விழுந்துருவேன். நல்லா ஸ்டெடியாக உட்காரலன்னா.
ஆ.
ஒன்று வந்து கெட்ட பக்கத்தில் வைக்கிற, இது வந்து நல்ல பக்கத்தில் வைக்கிறோம், சரியா?
ம். சரி.
வெய்ய வச்சுட்டு குதிரை தூக்கி கொடு. என்ன என்ன பண்ணுற? வெளியில எடு, தனியாக வந்துருச்சு பாரு. குதிரை தூக்கு. ம் சரி சரி, அப்படி கொடு. இங்கே பாரு, இங்கே பாரு எப்படி நிற்கிது.
ம். ம்.
ம் ம் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி கொடு. ம் துணி இழுத்துடக்கூடாது.
ம்.
ஆ கால் இன்ச்சுக்கு வை. இப்படி வை.
ம்.
மார்க் வச்சுருக்க ரெண்டு எங்கே மார்க் வச்சுருக்க தெரியுதா? ஆ மார்க் தெரியுதா?
ம்.
தெரியல. கொடு தையு.
எனக்கு தெரியும்.
ம் அப்படி கொடு. ம் தையல் போடு அப்படியே. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தையல் போடு, அப்புறம் அங்கே கரெக்ட் பண்ணு. முதல்ல தையல் தையி.
ம்.
ஆ நிப்பாட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கரெக்ட் பண்ணி தையல் போடு.
ம்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்து எடுத்து வச்சு அப்படியே தையல் போடு.